ஓம் சாந்தி. இன்றைய முரளியிலிருந்து கேள்வி பதில், ஏப்ரல் 29. இருண்ட மார்க்கம் என்று எதை கூறப்படுகிறது? ராவண ராஜ்யத்தை. பல பிறவி என்றால் என்ன? அரை கல்பம் தூய்மையான பிறப்பு, அரை கல்பம் அசுத்தமான பிறப்பு. பிரம்மா தூய்மையாக இருந்த போதும் எவ்வாறு கூற முடியும்? எவ்வாறு கூற முடியாது? பிராமணன் என்று கூற முடியும், தேவதை என்று கூற முடியாது. கர்மாதீத நிலை அடைந்து விட்டால் பிறகு என்ன ஆகும்? ஆத்மா முழுமையாக லேசாகி சரீரத்தை விட்டுவிடும். எதன் மீது கோபப்பட வேண்டி உள்ளது? பழைய சம்பந்தம் பழைய பொருள் மீது. பழைய பக்தர்களுக்கும் பக்தர்களுக்கும் உள்ள வேறுபாடு என்ன? அரை கல்பம் பழைய பக்தர்கள் ஞானத்தை புரிந்து கொள்வார்கள். பக்தி குறைவாக செய்தவர்கள் அந்த அளவிற்கு புரிந்து கொள்ள முடியாது. தூய்மையான ஆத்மா அசுத்தமான உடலுடன் இருக்க முடியும். சரியா தவறா? தவறு. இன்றைய முரளியில் முக்கியமாக என்ன கூறப்பட்டுள்ளது?
சிறிது காலத்தில் உங்கள் பெயர் வெளிப்படும். ஆனால் உங்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு மனநிலை இருக்க வேண்டும். நன்றி. ஓம் சாந்தி.